வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன் ஃபேஸ்புக்கில், மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாப்புல. ஒரு வயசு பையன் தான், 23 24 வயசு, அதிகபட்சம் 25 வயசுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிகாம் சிஏ முடிச்சிருக்கேன், ஆனால் நகைக்கடையில் வேலை செய்கிறேன், சேல்ஸ்மேன் வேலை செய்கிறேன்னு சொல்கிறாப்புல. படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்கிறாப்புல. இது ஏன்னு உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ ஒரு எங்கள் ஊரில் நடந்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் ஊர் பையன் பிசிஏ முடித்தான். பிசிஏ மதுரையில் முடித்தான், பெரிய காலேஜ். மதுரையில் படித்து முடித்ததுக்கப்புறம் காலேஜ் டாப்பர் அவன், தேர்ட் ரேங்கு காலேஜ் டாப்பர். சரி ஓகேடா, அடுத்து என்னடா ப்ராசஸ் பண்ணலாம் இருக்க, என்னடா பண்ண போகலான் இருக்க, என்னடா வேலைக்கு போகலான் இருக்க அப்படின்னு கேட்டதுக்கு, அண்ணே எப்படியாவது ஆர்மியில் சேரணும்னே அப்படின்னு சொன்னான். சரி ஓகேடா, ஆர்மியில் சேரணும் நல்ல விஷயம், என்ன ரேங்கில் சேர போகிற தெரியல அவனுக்கு, ஐடியா தெரியல என்ன ரேங்கில் சேர போகிறோம் அப்படின்னு. சேர்ந்தா போதுங்கிற ஒரு மனநிலையில் இருக்கான் அவன். என்ன வேலையில் ஆர்மியில் என்ன ரேங்கில் சேர போகிற, என்ன பொசிஷன் இருக்குது, ஏகப்பட்ட பொசிஷன், ஏகப்பட்ட ரேங்க் எல்லாமே இருக்குது. அதில் உனக்கு ஐடியா கண்டுபிடிச்சி உன்னால் சொல்ல முடியல. அப்போ சும்மா ஏதாவது வேலை கிடைச்சா போதுமே நினச்சிட்டு பேசுகிறான் அவன், ஒரு ஆசையில் பேசுகிறான்னு வச்சுக்கோமே. சரி ஓகேடா, ஜென்ரல் நாலேஜ் நல்லா படி, நல்லா ப்ரிப்பேர் பண்ணு, எக்ஸாம் நல்லா படி, ஃபிசிக்கல் அட்டன், ஃபிசிக்கல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணு, அப்போ தான் பாஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகேடா, கேரளா உனக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் ஓரளவுக்கு செக் பண்ணுறேன், கேரளா எங்கே இருக்குது சொல்லு அப்படின்னு கேட்டேன். அவனுக்கு வந்து, அண்ணா கேரளா வந்து உத்தரகாண்ட் பக்கமானே கேட்டான். இது கேரளா உத்தரகாண்ட் பக்கமா பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு அவன் இருக்காங்க, காலேஜ் டாப்பர். இது பேசிக்கே தெரியல, கேரளா எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியல அவனுக்கு. ஆந்திரா தெலுங்கு லாங்குவேஜ் எந்த ஸ்டேட்டில் பேசுவாங்கன்னு சொல்லு, அதுவும் தெரியல. அப்போ பாருங்கள், காலேஜ் ஏன் போகிறோம்னு தெரியல, எதுக்கு படித்தோம்னு தெரியல, ஜென்ரல் நாலேஜ் பேசிக்கான நாலேஜ் கேரளா எங்கே இருக்குன்னு கூட தெரியல. அவன் எப்படி நம்ம அடுத்த பொசிஷனுக்கு போய் நல்ல ரேங்கில் போய் உட்கார முடியும்னு நினைக்கிறீங்க? ரெண்டாவது, இது சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இதெல்லாம் கூட விட்டலாம்னு வச்சுக்கோமே, பிசிஏ ஏன் கோர்ஸ் எடுத்த, அவளோட பர்பஸ் என்ன? அதுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா அவன்? ஆனால் 2-3 பேர் விசாரித்து பார்த்தேன், பிசிஏ நல்ல கோர்ஸ்ன்னு சொன்னாங்க, ஐடியில் வேலை கிடைக்கும்னு சொன்னாங்க. சரிடா, உனக்கு என்னடா உன் கோல்ஸ் என்னடா? தெரிலண்ணே, எல்லாம் சொன்னாங்க பிசிஏ படிக்க சொல்லி படித்தேன், ஐடி கம்பெனிக்கு ட்ரை பண்ணுவோம், இல்லைன்னா இந்த மிலிட்ரி ஃபோர்ஸ் ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதாவது ரெண்டும் கட்டமாக பேசுகிறான்.
என்ன வேணும்னு அவனுக்கே தெரியல. அப்போ எப்படி அவன் வந்து லைஃப்பில் பெரிய அளவுக்கு சம்பாதிக்க முடியும், அச்சீவ் பண்ண முடியும் சொல்லுங்கள்? அவனுக்கு என்ன வேணும் அவனால் யூகிக்க முடியல, நிர்ணயிக்க முடியல, ஃபிக்ஸ் பண்ண முடியல. அப்படி இருக்க நிலமையில என்ன அவனால் பண்ண முடியும்? அவனுக்கு என்ன கற்றுக்க முடியும்? அவனால் எதுக்கு அந்த கோர்ஸ் எடுத்துன்னு அவனுக்கே தெரியல. இப்போ நம்ம வந்து அதிகபட்சமாக படிக்கிறோம், ஸ்கூல் முடித்து காலேஜ் போகிறோம். காலேஜ் போனதுக்கப்புறம் ஏதோ கோர்ஸ் படிக்கணுமேனு போகிறோம். அது ஜாலிக்காக காலேஜ் போகிறாங்களா, இல்லை என்ஜாய் பண்ணுறதுக்காக போகிறாங்களா, இல்லை படிக்கமேன்னு போகிறாங்களா, இல்லை என்னதுக்கு போகிறாங்கன்னு எனக்கும் தெளிவாக தெரியல. காலேஜ் படிங்க, காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணுங்கள், என்ன பண்ண போகிறோம், எதுக்கு அந்த கோர்ஸ் பண்ணணும், நம்மளோட பர்பஸ் என்ன, அதை நீங்கள் மைண்டில் வச்சு நீங்கள் காலேஜ் கோர்ஸ் எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ட்ரெஸ்ட் வரும் படிக்கிறதுக்கு. சும்மா ஏதோ படிக்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க, நம்மளும் காலேஜ் கோர்ஸ் எடுத்து படிப்போம் அப்படின்னு படித்ததுக்கப்புறம் குண்டை குண்டத்துக்கு தான் வேலை கிடைக்கும், செய்கிற வேலை பார்த்து ஆகணும். ஏன்னா என்ன பர்பஸ் நமக்கே தெரியலையே, என்ன படிக்க போகிறோம் அப்படின்னு. அப்படி இருக்கல நீங்கள் வந்து முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணாமல் காலேஜ் படித்து முடிச்சதுக்கப்புறம் பிகாம் முடிச்சிருக்கீங்க, அங்கே தான் வேலை பார்க்குறேன், படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கலன்னா எப்படி கிடைக்கும்? எதுக்கு படிச்சுன்னு உனக்கே தெரியல, படித்ததுக்கான வேல்யூ வந்து இல்லை, அந்த நாலேஜ் இல்லை. நாலேஜ் இருக்கவன், படித்து முடிச்ச நாலேஜ் இருக்கவன் எதுக்கு வேலைக்கு போகணுன்னு ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் இருக்கும்போது அப்போ எப்படி நமக்கு வந்து கரெக்டான லைஃப் அமையும்னு நினைக்கிறீங்க? இப்போ வந்து நான் வந்து +2 முடிச்சிருக்கேன், எனக்கு சம்பளம் 60,000 ரூபா. என் ஃப்ரெண்டு MSc IT முடிச்சிருக்கான். அவன் நானும் அவனும் ஒரே பேஜ் மட்டும், அவனுக்கும் சம்பளம் கிட்டத்தட்ட 60,000 தான், எனக்கு அவனுக்கும் ஒரே பேஜ் மட்டும் 60,000 தான். என்ன வித்தியாசம் இருக்குது? MSc IT படிச்சிருக்கேன், எனக்கு 60,000 வேணாம், எனக்கு கூட வேணும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நம்ம இருக்கிற பொசிஷனை பொறுத்தா இருக்குது. நான் MSc IT படிச்சிருக்கேன், நான் சிப்பாயில் நான் வந்து சேர மாட்டேன், ஆஃபீஸர் ரேங்கில் சேருவேன் அப்படின்னா நியாயம் இருக்குது. ஏன்னா அந்த படித்த படிப்புக்கு ஆஃபீஸர் ரேங்க் கேட்டகரி வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும். நான் 12 தான் படிச்சிருக்கேன், எனக்கு ஆஃபீஸர் ரேங்கில் வேலை கிடைக்காது. எனக்கு கிடைச்சதுன்னா சிப்பாயி ரேங்கில் தான் வேலை கிடைக்கும், கான்ஸ்டபுள் ரேங்கில் தான் வேலை கிடைக்கும். அப்படிங்கும்போது நான் தான் ட்ரை பண்ண முடியும். இப்போ நீ MSc IT படிச்சிருக்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான கேட்டகரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. டேட்டா எஸ்சி அட்டன் பண்ணலாம், டேட்டா ஓசி ஏசி அட்டன் பண்ணலாம், DSP attend பண்ணலாம், எவ்வளவோ இருக்குது. அது போக மினிஸ்ட்ரியில் இருக்குது, அதை அட்டன் பண்ணலாம். இல்லை இதை வேலை கிடைச்சாலே கிடைச்சா போதுமேங்கிற மாதிரி வந்துடுறது. வந்ததுக்கு ரொம்ப மனவேதனையாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். சார் படிச்சுட்டு படித்த படிப்பெலாம் மறந்து வச்சுக்கிற மாதிரி மூளை ரொம்ப பிளாங் ஆயிரும். அப்போ கிடைக்கிற வேலை செஞ்சு தான் ஆகணும். ஆகுரு ராம் ராம் கா புல் வைக்காத புல் கா பத்தா कचरा कचरा बस धूप दा हालत खराब। <laughs> इसलिए साइड होके आगे बैठ गया मैंने।
அதனால தான் சொல்கிறேன், முன்னாடியே என்ன படிக்க போகிறோம் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. +2 முடிச்சதுக்கப்புறம் காலேஜ் என்ன படிக்க போகிறோம், என்ன கோர்ஸ் படிக்க போகிறோம், ஏன் படிக்க போகிறோம், அதையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நீங்கள் சம்பாதிக்க முடியும், சக்ஸஸ் ஆக முடியும். சக்ஸஸ்னாவே இல்லை, சக்ஸஸாக அச்சீவ் பண்ணலாம் பணம் தான். பணம் சம்பாரிச்சா போதும், வேறு ஒன்றுமே தேவையில்லை. அதனால் பெஸ்ட்டான ஒரு வழியை தேடுங்க. இனிமேலாவது பெஸ்ட்டான ஃபியூச்சருக்கான வழியை யோசிங்க. நான் பிகாம் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன், கொத்தனார் வேலை பார்க்குறேன், அது முடிச்சிருக்கேன், இந்த வேலை பார்க்குறேன். வேலை எதுவுமே தப்பு கிடையாது. எல்லா வேலையும் வேலை தான் பார்க்குறோம், தப்பான வேலை பண்ணல. வேலை எல்லோரும் பார்க்கலாம். ஆனால் அந்த படிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த படிச்சதுக்கான கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி சாய்ஸ் பண்ணுங்கள். அது உங்கள் கையில் தான் இருக்குது. வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.